வணக்கங்கள் என்ற ஒரு சின்னதா சிறப்பு பெயர்கள் தமிழ் அறிஞர்கள் குறிக்கப்படும் சிறப்பு பெயர்களை பற்றி பார்க்க போறோம் முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அருகில் உள்ள பெல் கிளிக் பண்ணுங்கன்னா உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் கிடைக்கும் வாங்க அறிஞர்களின் சிறப்பு ஒன்னாவது முத்தமிழ் காவலர் என்று அழைக்கப்பட்டவர் யார் கி விஸ்வநாதன் முத்தமிழ் காவலர் கி விஸ்வநாதன் இரண்டாவது அப்பர் என்ற தொடரால் குறிக்கப்படும் சான்றோர் யார் திருநாவுக்கரசு அப்பர் திருநாவுக்கரசர் மூன்றாவது முதற் பாவலர் என அழைக்கப்படுபவர் யார் திருவள்ளுவர் முதற் பாவலர் திருவள்ளுவர் நான்காவது வேதம் தமிழ் செய்த மாறன் என போற்றப்படுபவர் யார் நம்மாழ்வார் வேதம் தமிழ் செய்த மாறன் நாம் ஆழ்வார் அஞ்சாவதுனா உவமை கவிஞர் என போற்றப்படுவர் யார் சுரதா உவமை கவிஞர் சுரதா ஆறாவதுனா பண்டிதமணி என போற்றப்படுவர் யார் கதிரேசன் செட்டியார் பண்டிதமணி கதிரேசன் செட்டியார் ஏழாவதுனா நவீன கம்பன் என்று போற்றப்பட்டவர் யார் மீனாட்சி சுந்தரம்பலை நவீன கம்பன் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை எட்டாவதுனா கற்பனை கலஞ்சியம் என போற்றப்படுவர் யார் சிவபிரகாசர் கற்பனை கலஞ்சியம் என போற்றப்படுவர் சிவபிரகாசர் ஒன்பதாவதுனா நீதிநாயகர் என்று போற்றப்பட்டவர் யார் வேதநாயகம் பிள்ளை நீதி நாயகர் என்று போற்றப்பட்டவர் வேதநாயகம் பிள்ளை பத்தாவதுனா இரட்டை புலவர் என அழைக்கப்பட்டவர் யார் இளஞ்சூரியர் மற்றும் முது சூரியார் இரட்டை புலவர்கள் இளஞ்சூரியர் மற்றும் முதுச்சூரியர் பதினோராவதுனா சேரர் கோன் என அழைக்கப்பட்டவர் யார் குலசேகர ஆழ்வார் சேரர் கோன் குலசேகர ஆழ்வார் பன்னெண்டாவதுனா பாவலர் பொற்கோ என அழைக்கப்பட்டவர் யார் பொன் கோதாண்டராமன் பாவலர் பொற்கோ என அழைக்கப்பட்டவர் பொன் கோதாண்டராமன் பதிமூணாவதுனா தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞராக பதவி வகித்தவர் யார் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கம் பதினாலாவதுனா கவியோகி என அழைக்கப்பட்டவர் யார் சுத்தானந்த பாரதியார் கவியோகி சுத்தானந்த பாரதியார் பதினைஞ்சாவதுனா தோனி தோன்றல் என அழைக்கப்பட்டவர் யார் திருஞான சம்பந்தம் தோனிபுரத்து தோன்றல் என அழைக்கப்பட்டவர் திருஞான சம்பந்தம் நண்பர்களே இன்று நாம் சிறப்பு பெயர்கள் என்ற தலைப்பில் தமிழ் அறிஞர்கள் பதினைந்து பேரோட சிறப்பு பெயரை பார்த்துள்ளோம் நன்றி வணக்கம் நாளை மற்றும் ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறோம்